மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பட்ஜெட்டில் வந்து புதிய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லை ஆன் அடிச்சிருங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் வந்து சட்டப்பேரவையில் வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து நிதிநிலை அறிக்கையை வந்து தாக்கல் செய்திருந்தாங்க. அதில் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வேலை வழங்கும் நிறுவனங்களுக்கு வந்து ஊதிய மானியம் வந்து வழங்கப்படும்னு தமிழக நிதிநிலை அறிக்கையில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது சட்டப்பேரவையில் வந்து தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து காலை பத்து மணிக்கு வந்து தாக்கல் செய்து உரையாற்றி வந்து பேசிய போது வந்து அதாவது தொழில்துறைகளில் வந்து பணிபுரியும் பெண்களின் எண்ணிக்கையில் வந்து நாட்டிலே அதிக பங்களிப்பை கொண்டிருப்பதாகவும் மாநிலத்தின் தொழில் சூழமைப்பின் பாலின பன்முகத்தன்மையும் முற்போக்கான முதலீட்டாளர்கள் பலரை வந்து தமிழகத்துக்கு வந்து ஈர்க்கின்றது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் எனவே தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் வந்து மூன்றாம் பாலினத்தவர்கள் போன்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நேரடி வேலை வாய்ப்பு அளிக்கும் புதிய தொழில் நிறுவனங்களுக்கு வந்து அவர்களின் ஊதியத்தில் வந்து பத்து சதவீத ஊதிய மானியம் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு வந்து வழங்கப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அதை தொடர்ந்து வந்து பணிபுரியும் மகளிரின் மழலை குழந்தைகளின் நலன் காக்க அனைத்து சிப்காட் தொழிற்பேட்டைகளுக்கும் குழந்தைகள் காப்பகங்கள் வந்து தொடங்கப்படும் அந்த உரையில வந்து தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. ஓகே என்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.